தமிழ் சினிமால அடுத்த பெரிய ஸ்டார் கவின் தானா? ஸ்டார் அப்படின்ற படம் ஒரு புது ஸ்டார் உருவாயிட்டான்றதை காட்டுறதுக்கு சிம்பாலிக்கா வச்ச பேரா? இந்த மாதிரி பல விஷயங்களை பார்க்க போறோம் இந்த வீடியோல. அதுக்கு முன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. 2018ஆம் ஆண்டு எலன் இயக்கத்துல ஹரிஷ் கல்யாண், ரைசா இவங்களோட நடிப்புல பியார் பிரேமா காதல் அப்படின்னு ஒரு படம் வருது. அந்த படத்தை பார்த்துட்டு எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு. படம் செம்ம ஹிட் ஆயிருது. இந்த லிவ்ன்ற கான்செப்ட் சரியா தப்பா அப்படின்ற டிபேட்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் படம் நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்குப்பா, பார்க்க ஒரு மாதிரி வித்தியாசமா இருக்குல்ல அப்படின்னு எல்லாருமே பாராட்டி இருந்தாங்க. யுவனோட இசை படத்துக்கு முதுகெலும்பா இருந்துச்சு. பாடல்கள்லாம் தாறுமாறு ஹிட், எங்க பார்த்தாலும் அந்த பாட்டு தான் ஓடிட்டு இருந்துச்சு. அப்படி ஒரு செம ஹிட்டை கொடுத்த டைரக்டர் அதுக்கப்புறமா ஹரிஷ் கல்யாணை வச்சே ஸ்டார்னு ஒரு படம் எடுக்கிறாரு அப்படின்னு அறிவிப்பு வந்துச்சு. இந்த ஸ்டார் படத்துக்காக ஹரிஷ் கல்யாணுடைய விதவிதமான போஸ்டர்கள்லாம் வந்துச்சு. அதுவும் எப்படி ஷாருக் கான் கெட்டப்ல, உலகநாயகன் கமல்ஹாசன் கெட்டப்ல, தளபதி ரஜினி கெட்டப்ல, இந்த மாதிரி விதவிதமான போஸ்டர்லாம் வந்துச்சு. ஒரு மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கே, சினிமா சம்பந்தமா எடுக்கிறாங்க போல இருக்கே அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போதே திடீர்னு பார்த்தா அந்த படம் டிராப் ஆயிடுச்சு அப்படின்ற தகவல் வந்துச்சு. என்னப்பா இது டிராப் ஆயிடுச்சுன்றாங்க அப்படின்னா, இப்போ ரீசெண்ட் இயர்ஸ்ல கவின் அந்த படத்துல நடிக்கிறாரு அப்படின்னு ஒரு நியூஸ் வந்துச்சு. அதுல இருந்தே படத்து மேல இன்னும் கொஞ்சம் எதிர்பார்ப்பு ஜாஸ்தி ஆயிருச்சு. அந்த டைரக்டர் பாருப்பா எத்தனை வருஷமா ஆச்சு இந்த படம் வர்றதுக்கு, அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காரு போல அப்படின்னு எல்லாம் பேசிட்டு இருக்கும்போது ரீசெண்டா அடுத்தடுத்து பாடல்கள்லாம் வந்துச்சா நல்லா இருக்கும் போல இருக்கே அப்படின்னு பேசிட்டு இருந்த எல்லா ரசிகர்களையும் கண்டிப்பா இந்த படம் FDFS போறோம் அப்படின்னு பேச வச்சிருக்கு இப்ப ரிலீஸ் ஆயிருக்கிற ஸ்டாரோடைய ட்ரெய்லர்.
இங்கே கற்றுக்கிறது கூட காசு தேவையாக இருக்குல்ல சார். தகுதிக்கு மீறி ஆசைப்பட்டுட்டோமோன்னு தோணுது சார்.
இந்த ட்ரெய்லரை பார்க்கும்போது கவினே ஒரு இன்டர்வியூல சொல்லியிருந்தாரு, முகவரி படம், ஜெர்சி இதெல்லாம் எப்படி நம்மளுக்கு ஒரு கனெக்ட் ஆகும் தெரியுமா? பிடிச்ச விஷயத்துக்காக சாதாரண மனுஷன் ஒருத்தன் போராடுறான், அது கிடைக்குதா இல்லையான்ற அந்த போராட்டத்தை காட்டுறது, அந்த எமோஷன் வலிலாம் இருக்குல்ல, அந்த மாதிரி இந்த படம் ஒரு கனெக்ட் கொடுக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு பேசியிருந்தாரு. இதை அவர் வெறும் இன்டர்வியூக்காக பேசுற மாதிரி இல்லை, ரொம்ப உணர்ந்து தான் பேசியிருக்காரு போல. இந்த ஸ்டார் படத்தோட ட்ரெய்லரை பார்க்கும்போது மிடில் கிளாஸ் பசங்க ஒவ்வொருத்தருக்குமே மனசுல ஒரு ஆசை கனவுன்னு இருக்கும்ல, அதை அடையிறதுக்காக அவங்க படுற போராட்டம்லாம் கண்ணு முன்னால் கண்டிப்பா வந்து போகும்.
அப்பா என்கிட்ட காசு இல்லைப்பா. காசு இல்லை சார். மா காசு இருக்குமா?
எங்கேயாவது ஒரு இடத்துல நம்ம அப்பா பார்த்த மாதிரி இருக்கே, நம்ம அம்மா பேசுற மாதிரி இருக்கே, நம்ம அப்பா அம்மாட்ட பேசுற மாதிரி இருக்கே அப்படின்னு தோண வச்சிருன்றதுல எந்த டவுட்டும் கிடையாது.
எதுக்குடி ராதாவை வஞ்சிக்கிட்டே இருக்க? அவன் ராஜா மாதிரி வருவேன்.
அதுவும் சினிமால சாதிக்கணும் அப்படின்னு வர்ற மாதிரி காட்சிகள்லாம் இருக்கு பாத்தீங்களா, இது கவினுக்கு ரொம்ப நல்லா பொருத்துதுப்பா. ஏன்னா அவரும் எந்த வித பேக்ரவுண்டும் இல்லாம வந்தவர் தான், சீரியல்ல பயணத்தை ஆரம்பிச்சு சினிமால போனவர் அப்படின்றதுனால இது கவினோட பயோபிக் மாதிரி இருக்குமோ அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சு இருக்கு.
இன்னும் ஒரே ஒரு சான்ஸ் மட்டும் கொடுங்க சார், நான் நல்லா பண்ணுவேன் சார்.
இன்னொரு முக்கியமான டைலாக் இருக்கு, இந்த மூஞ்சியெல்லாம் வச்சுட்டு எப்படி நடிக்க வந்தா கேட்பீங்க, நான் நடிக்கிறேன்டா நீங்க பாப்பீங்கடா அப்படின்றாங்கல்ல.
இந்த மூஞ்ச வச்சுக்கிட்டு எப்படி நடிப்பான் தானே கேட்டேன். நான் நடிச்சு காட்டுறேன்டா. வாத்தா இந்த மூஞ்ச நீங்க பாப்பீங்கடா.
இந்த ஒரு டைலாகை மட்டும் தனியா தூக்கி தளபதி விஜய்க்கு மேட்ச் பண்ணி போட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா சில பல வருஷங்களுக்கு முன்னால ஒரு பத்திரிகையில இந்த முகத்தையெல்லாம் காசு கொடுத்து பார்க்கணுமா அப்படின்னு போட்ட அதே பத்திரிகை அதுக்கப்புறம் அவரோட கவர் ஸ்டோரி போட்டு அவரை ஃப்ரண்ட் அட்டையில போட்டு இன்னைக்கு தளபதி என்ன ரேஞ்சில் இருக்காரு நான் சொல்லி உங்களுக்கு தெரிய தேவையில்லை, இந்த லைன் தளபதிக்கு சூப்பரா சூட் ஆகுதுப்பா அப்படின்னு அவரோட ஃபேன்ஸ் ஒரு பக்கம் கொண்டாடிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் சூரரை போட்டிருக்கும் இதுக்கும் நிறைய சிமிலாரிட்டிஸ் இல்லை அப்படின்ற மாதிரி ஃப்ரேம் ஃப்ரேமா போட்டோ எடுத்து போட்டுட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் சைக்கிள் ஓட்டிட்டு வர்றது, அப்புறம் ஒரு எக்ஸைட்மெண்ட்ல கத்துறது, வழியில கண்ணில் கண்ணீரோட பாக்குறது, இந்த மாதிரி நிறைய ஃப்ரேம்ஸ் எல்லாம் போட்டு சூரரை போற்று மாதிரி இருக்குன்னு போட்டுட்டு இருக்காங்க. இன்னும் சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, கவின்க்கு இந்த படம் ஒரு வாரணமாயிருமா இருக்குமா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஏன்னா சூர்யா அந்த படத்துக்காக எவ்வளவு மெனக்கெட்டாருன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். படத்துல ஏகப்பட்ட கெட்டப்ல வருவாரு. கவின் இதுல சிக்ஸ் பேக்லாம் வைக்கல அப்படின்னாலும் கூட இந்த படத்துக்காக ஒரு வருஷம் ரொம்ப கடுமையா உழைச்சிருக்கோம் அப்படின்றத அவர் ட்வீட்ல போட்டிருந்தாரு. அவரோட வேகப்பட்ட கெட்டப்ஸ் பார்க்கும்போது ஆமாப்பா நல்லா மெனக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது தெரியுது. பாடி வெயிட்லையும் மாற்றம் தெரியுது, ஹேர் ஸ்டைல ஒரு டிஃபரன்ஸ் தெரியுது, பியர்டு மீசைலையும் ஒரு டிஃபரன்ஸ் தெரியுது. நிறைய கெட்டப்ல வர்றாரு. கடைசியில முகத்துல தழும்போட வந்து அப்படி அழுகுறதை பார்க்கும்போது பர்ஃபார்மர் கவினை பார்க்குறோம்ப்பா அப்படின்ற மாதிரி ரசிகர்கள்லாம் கமெண்ட் போட்டுட்டு இருக்காங்க. தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் ஒரு சில ஆக்டர்ஸ்லாம் மாஸ் ஹீரோ அப்படின்ற ஒரு சின்ன வட்டத்துக்குள்ள செட் ஆக மாட்டாங்க. அவங்க மாசான ரோல் பண்ணா அது மாசா இருக்கும். ஆனா அதை தாண்டி திடீர்னு பெர்ஃபார்மன்ஸ் ஓரியன்டான ஒரு படம் பண்ணுவாங்க, அப்புறம் ஃபன் லவ்விங் படமா ஒன்று பண்ணுவாங்க, அப்புறம் மாசான படமா பண்ணுவாங்க. உலகநாயகன் கமல் சொல்லலாம், ஏன் நம்ம தனுஷ் அவரை சொல்லலாம். இந்த மாதிரி ஒரு மாஸ் ஹீரோன்ற ஒரு வட்டத்துக்குள்ள அடங்காத ஒரு ஸ்டாரா கவின் இருக்கணும் அப்படின்றதான் ரசிகர்களோட ஆசையா இருக்கு. அந்த ஆசையை அவர் பூர்த்தி பண்ணுவாருன்னு தான் அவரோட ட்ராக் ரெக்கார்ட் பார்க்கும்போது தெரியுது. ஏன்னா டேடா எப்படிப்பட்ட படமா இருந்துச்சுன்னு நம்ம பார்த்துருந்தோம். இந்த படம் எப்படி இருக்குன்னு ட்ரெய்லர்ல தெரியுது. இதுக்கப்புறம் ஒரு லைனப்ல இருக்க படங்கள்லாம் பார்த்தாலும் அந்த டிஃபரன்ஸ் நம்ம நல்லாவே புரிஞ்சுக்க முடியுது. அப்புறம் குறிப்பா யுவன் சங்கர் ராஜாவோட இசை இருக்கு பாருங்க, வேற லெவல்ல இருக்கு. அதுவும் அந்த நான் சொன்ன டைலாக் இருக்குல்ல, இந்த மூஞ்சி வச்சுட்டா நடிக்காதுன்னு கேட்குறீங்களா, நான் நடிப்பண்டான்னு சொல்லும் போது அப்படியே யுவனோட மியூசிக் செம்மையா எலிவேட் பண்ணி விடுது. எலன் யுவன் இவங்களோட காம்பினேஷன் ஒரு கிளாசிக் காம்போவா மாறுறதுக்கான வாய்ப்பு 100% இருக்கு.
திருவழி பாதையில் காத்திருந்தேன், இந்த தாமதம் ஏனோ நிலவே.
கவினோட வெற்றி நம்மளோட வெற்றிப்பா அப்படின்னு கொண்டாடுறதுக்கு ரசிகர்கள் தயாரா இருக்காங்க. இந்த வெற்றி எப்படி இருக்கும் அப்படின்றத மே 10ஆம் தேதி தெரிஞ்சுக்கலாம். அன்னைக்கு தான் இந்த படம் ரிலீஸ் ஆகுது. ஸ்டார் படத்தோட ட்ரெய்லர் பத்தி உங்களோட கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க.